மங்களகரமான வியாழக்கிழமை விடியல். குரு பகவானின் அருளை பெற மனதை ஒருமுகப்படுத்தும் விரத நன்னாள் இது. வீட்டை தூய்மை செய்து உள்ளத்தையும் தூய்மையாக்கும் புனித விரதம். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து நீராடித் தொடங்குவோம். குருவிற்கு உகந்த நிறம் மஞ்சள். மஞ்சள் ஆடை அணிந்து குருவின் சாந்தமான குணத்தை நம்முள் ஏற்போம். நெற்றியில் சந்தனம் இட்டு குங்குமம் வைத்து குருவின் அருளை ஈர்க்கும் மங்களச் சின்னங்களை அணிவோம். அரிசி மாவால் கோலமிட்டு நடுவில் மஞ்சள் பூ வைத்து குரு பகவானை இல்லத்திற்குள் வரவேற்போம். பூஜை அறையில் விளக்கேற்றி இஷ்ட தெய்வத்தை வணங்கி இன்றைய விரதம் தடையின்றி நடக்க வேண்டிக் கொள்வோம். குரு பகவானுக்கு மிகவும் பிரியமான தானியம் கொண்டைக்கடலை. இதனை மாலையாகவும் பிரசாதமாகவும் படைக்கலாம். முன்னிரவே ஊற வைத்த கொண்டைக்கடலையை சுத்தம் செய்து பக்தியுடன் பிரசாதமாக தயார் செய்ய வேண்டும். ஊறிய கொண்டைக்கடலையை மஞ்சள் நூலில் ஒவ்வொன்றாக கோர்த்து அழகிய மாலையாக தொடுக்க வேண்டும். எளிய பொருட்களில் அணியும் இந்த மாலை குருவின் மனதை மகிழ்வித்து நம் வேண்டுதல்களை நிறைவேற்றும். சுண்டல் நைவேத்தியம் தயாராகிறது. உப்பு காரம் குறைவாகச் சேர்த்து சாத்வீகமான உணவாக படைப்பது சிறப்பு. பூஜை தட்டில் வெற்றிலை, பாக்கு, பழம், பூ மற்றும் பிரசாதங்களை எடுத்துக்கொண்டு ஆலயத்திற்குச் செல்வோம்.
மனத் தூய்மையுடன் ஆலயத்தை நோக்கி பயணம். கால்கள் நடக்க மனம் குருவின் நாமத்தைச் சொல்ல வேண்டும்.
குருவிற்கு உகந்த மஞ்சள், சாமந்தி மற்றும் அரளிப்பூக்கள். நறுமணம் கமழும் மலர்களால் அர்ச்சனை செய்வது விசேஷம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். ஆலயத்தினுள் நுழையும் போதே நம் கவலைகள் காணாமல் போகும்.
நவகிரக சன்னதியில் வடக்கு திசை நோக்கி வீற்றிருக்கும் தேவ குருவே பிரகஸ்பதியே போற்றி.
நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது குருதோஷங்களை நீக்கும். இருள் அகன்று வாழ்வில் ஒளி வீசும். மஞ்சள் வஸ்திரம் சாற்றி கொண்டைக்கடலை மாலை அணிவித்து குருவை அலங்கரிக்கும் அழகு கண்கொள்ளா காட்சி.
ஓம் பிரகஸ்பதி கிரகாய நமக என நூத்தி எட்டு போற்றிகளை கூறி மலர்களால் அர்ச்சனை செய்வோம். குரு பகவானை வலம் வந்து வணங்குவது சிறப்பு. ஒவ்வொரு சுற்றிலும் நம் வேண்டுதல் வலுப்பெறும்.
யானை வாகனத்தில் பவனி வரும் குருவே, கஜகேசரி யோகம் தந்து எங்களை ஆள வேண்டும். பக்தியுடன் சமைத்த கொண்டைக்கடலை சுண்டலை நிவேதனம் செய்து பிரசாதமாக பெற்றுக்கொள்வோம்.
சிவன் கோவிலின் தெற்கு திசையில் அமர்ந்திருக்கும் தட்சிணாமூர்த்தியே ஆதிகுரு. மௌனத்தால் ஞானம் தருபவர். கல்லால மரத்தின் கீழ் அமர்ந்து சனகாதி முனிவர்களுக்கு அறம் உரைத்த ஞானகுருவை போற்றுவோம். சின் முத்திரை காட்டி ஜீவாத்மா பரமாத்மா இணைப்பை உணர்த்தும் தத்துவமே தட்சிணாமூர்த்தி. காலடியில் முயலகன் என்ற அறியாமை அரக்கனை மிதித்து நமக்கு மெய்ஞானம் அருள்கிறார்.
கல்வி, ஞானம், வித்தை வேண்டுவோர் வியாழனில் தட்சிணாமூர்த்தியை மௌனமாய் வணங்குதல் நலம்.
ஞானகுருவுக்கும் மஞ்சள் நிறமே உகந்தது. மஞ்சள் வஸ்திரம் சாற்றி நம் மன இருளை போக்குவோம்.
ॐ वृषभध्वजाय विद्महे कृणिहस्ताय धीमहि। ஓம் அங்கிரசபுத்திரனே போற்றி. ஓம் அபயகரத்தனே போற்றி. ஓம் அறிவுக்கதிபதியே போற்றி. ஓம் குணநிதியே போற்றி. ஓம் சர்வ வல்லவனே போற்றி. ஓம் சங்கடங்கள் தீர்ப்பாய் போற்றி.
குருஸ்தலமான ஆலங்குடி சென்று ஆபச்சகாயேஸ்வரரை வணங்கினால் குருதோஷம் நிச்சயம் விலகும்.
புனித தீர்த்தத்தில் நீராடி அல்லது தெளித்துக்கொண்டு ஆலய வழிபாடு செய்வது கூடுதல் பலன் தரும். குருவின் மகிமையை விளக்கும் புராணக் கதைகளை படிப்பதும் கேட்பதும் விரதத்தின் ஒரு பகுதி.
பகல் முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் அல்லது பால், பழம் மட்டும் அருந்தி விரதம் இருப்பது முறை.
வியாழக்கிழமை தலைக்கு குளிப்பதையும் துணி துவைப்பதையும் தவிர்ப்பது சாஸ்திர சம்பிரதாயம். வாயில்லா ஜீவனமான பசுவிற்கு அகத்திக்கீரை அல்லது வாழைப்பழம் அளிப்பது குருவின் அருளை பெருக்கும். மாதா, பிதா, குரு தெய்வம். வயதில் மூத்தவர்களையும் ஆசிரியர்களையும் வணங்கி ஆசி பெறுவோம்.
மாலை வேளையிலும் தீபம் ஏற்றி விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். மன அமைதி கிடைக்கும். பூஜை முடித்து பிரசாதத்தை உண்டு விரதத்தை பூர்த்தி செய்யவும். இந்த ஒழுக்கம் வாழ்வை மேம்படுத்தும். திருமணம் தடைப்படும் கன்னி பெண்களுக்கு குரு விரதம் ஒரு வரப்பிரசாதம். விரைவில் மாங்கால்ய பாக்கியம் கிட்டும். புத்திர பாக்கியம் வேண்டுவோர் வியாழன் விரதம் இருந்தால் குருவின் அருளால் தொட்டில் ஆடும். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்கவும் ஞாபக சக்தி பெருகவும் குரு வழிபாடு அவசியம்.
செல்வம், புகழ், அந்தஸ்து என பதினாறு பேறுகளையும் அள்ளித் தருபவர் பொன்னவன் எனப்படும் குரு.
தொடர்ந்து பதினாறு வாரங்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தால் நினைத்த காரியம் நிச்சயம் கைகூடும்.
பிரசாதத்தை பிறருக்கு விநியோகம் செய்வதால் தர்மம் செய்த புண்ணியமும் நமக்கு வந்து சேரும்.
குருவின் அருளாசி பெற்ற மஞ்சள் கயிறு நமக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக விளங்கும். மகான்களையும் சித்தர்களையும் குருவாக ஏற்று வழிபடும் அனைவருக்கும் இந்த நன்னாள் உகந்தது. கற்பூர ஜோதியில் குருவின் திருமுகத்தைக் கண்டு சர்வ மங்களங்களையும் பெறுவோம். குருவே சரணம், குருவே துணை. குருவின் பார்வை கோடிகளைத் தரும். வாழ்க வளமுடன்.